என் நினைவுகளின் ஆல்பத்தை திறந்தால் அதிலுள்ள பெரும்பாலான படங்களில் மாயா சிரித்துக்கொண்டே இருப்பாள். அந்தச் சிரிப்பில் எங்கள் முற்றத்து மல்லிகைப்பூவின் மெல்லிய நறுமணமும் மழைக்கு பிந்தைய மண்ணில் பறந்து திரியும் தும்பிகளின் இறக்கையின் வேகமும் இருந்தது. மணக்கலூர் வீட்டின் நீளமான தாழ்வாரத்திலும் மாடி அறையின் மரப்படிகளிலும் முற்றத்தில் உள்ள மாமரத்தடியிலும் அவள் ஒரு வண்ணத்துப் பூச்சியைப் போல பறந்து திரிந்தாள். பழைய குடும்ப வீட்டின் மங்கலான வெளிச்சத்திலும் கரியடைந்த சமையலறையிலும் அவளுடைய சிரிப்பு ஒரு நெய் விளக்கைப் போல பிரகாசமாக நின்றது. நம்முடைய தாரவாட்டின் ஐஸ்வர்யமே இவளின் இந்த சிரிப்பில்தான் இருக்கிறது என்று அப்பா சாய்வு நாற்காலியில் அமர்ந்து செய்தித்தாளை கீழே வைத்து கண்ணாடியை மூக்கின் நுனிக்கு நகர்த்தி பேச நான் பலமுறை கேட்டிருக்கிறேன். அப்போது அம்மா சமையலறையிலிருந்து சொல்வாள், சிரிப்பு மட்டும் போதாது, வயதுக்கு வந்த பெண்ணுக்கு அடக்கமும் ஒடுக்கமும் வேண்டும். அம்மாவின் கவலை எப்போதும் அதுவாகத்தான் இருந்தது. எனக்கும் அவளுக்கும் 4 வயது வித்தியாசம்தான் இருந்தது. இருந்தாலும் அவளுக்கு நான் அப்பானன் ரகசியங்களை காக்கும் ஒரே ஒரு நண்பன் என எல்லாமும் இருந்தேன். சிறு வயதில் மாம்பழம் பொறுக்கப் போனபோது விழுந்து முழங்கால் உடைந்தால் அம்மாவின் அடியை நினைத்து அழும் அவளை தோளில் போட்டுக்கொண்டு நான் குளக்கரைக்கு நடப்பேன். காயை கழுவி மருந்து போடும்போது அண்ணா யாரிடமும் சொல்லாதே என்று கண்ணீர் நிறைந்த கண்களுடன் அவள் சொல்வாள். பெரியவர்கள் கண்டிக்கும்போது என் பின்புறம் ஒளிந்து கொள்ளுமானால் எனக்காக அவர்களிடம் சண்டை போடும் அவளுடைய உருவம் நேற்றைய நாள் போல என் மனதில் இருக்கிறது. என் அருணேட்டா அந்த அழைப்பை கேட்காத ஒரு நாள் கூட அந்த வீட்டில் இருந்ததில்லை. விடிந்தது முதல் இரவு உறங்கும் வரை அவளுக்குச் சொல்ல ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இருக்கும். கல்லூரியின் வேடிக்கைகள், முதல்வரின் புது கண்ணாடி தோழிகளின் ரகசிய கவலைகள், பிறகு அவள் யாரும் காணாமல் மனதில் பூட்டி வைத்த கனவுகள். அவள் பட்டம் முடித்த அந்த நாள் எனக்கு இன்றும் நினைவிருக்கிறது. நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்ற மகிழ்ச்சியில் அவள் குதித்தாள். ரிசல்ட் தெரிந்தவுடன் ஓடி வந்து என் கழுத்தை கட்டிக்கொண்டாள். நான் பாஸ் செய்துட்டேன் அண்ணா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கு. அன்று மாலை முற்றத்தில் உள்ள மாமரத்தடியில் உட்கார்ந்திருந்தபோது அவள் சொன்னாள், நான் இனி MBA படிக்கப் போகணும் அருணேட்டா. சும்மா ஒரு கல்யாணம் செய்து சமையலறையில் அடங்க நான் விரும்பவில்லை. நான் கொச்சியிலோ பெங்களூரிலோ ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவனத்தில் ஒரு பெரிய பதவியில் வேலை வாங்கணும். சொந்தமா ஒரு கார் ஓட்டணும். பிறகு அப்பாவையும் அம்மாவையும் நாம் சுகமாக பார்த்து கொள்ள வேண்டும். அப்பா இனிமேல் வயலில் வேலை செய்வது எனக்கு பிடிக்கவில்லை. அம்மாவுக்கு பிடித்தமான பட்டுப்புடவைகளை வாங்கிக் கொடுக்கணும். அவளது கண்களில் நட்சத்திரங்கள் மின்னுவதை நான் அருகில் கண்டேன். சாமர்த்தியசாலி என்று நான் அவளது தலையை தடவினேன். நீ என்ன ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அதுவாகவே ஆவாய். என் மனக்கலூரில் இருந்த அந்த தேவதைக்கு வானமளவுக்கு உயரத்தில் பறக்க ஆசை இருந்தது. அன்று அவளுடைய அந்த கனவுகளுக்கு சிறகுகள் கொடுத்தபோது அந்த வானத்தை இருளால் மூடக்கூடிய ஒரு விஷமேகம் தூரத்தில் உருவாகிக் கொண்டிருந்தது என்று நாங்கள் அறியவில்லை. அந்த சிரிப்பு மறைய அதிக காலம் தேவைப்படாது என்றும். செம்பகச்சேரி தாரவாட்டைச் சேர்ந்த ராஜேஷ் தான் மாப்பிள்ளை. ஒரே மகன், மிகவும் கௌரவமான குடும்பம்.
10 ஏக்கர் ரப்பர் தோட்டம், டவுனில் பெரிய வீடு, புது கார். அவர்களுக்கு நம்முடைய மாயாவை புகைப்படம் பார்த்தவுடனேயே ரொம்பவும் பிடித்துவிட்டது. தரகர் வேணு திண்ணையில் அமர்ந்து வெற்றிலை பாக்கை காரி துப்பியபடி இதை கூறும்போது அப்பாவின் முகத்திலும் அம்மாவின் முகத்திலும் பெரிய திருப்தி இருந்தது. நல்ல குடும்பம் என்ற அந்த ஒற்றை வார்த்தையில் அவர்களுடைய எல்லா கவலைகளும் கரைந்து போயின. பெண்களை நல்ல விதத்தில் பாதுகாப்பான ஓர் இடத்தில் திருமணம் செய்து கொடுப்பது எந்தவொரு பெற்றோரின் மிகப்பெரிய கனவும் ஆறுதலும்தான். நம்முடைய மகள் அங்கே ராணியாக வாழ்வாள் என்று அம்மா சமையலறைக்குப் போய் தேநீர் போடும்போது என்னிடம் சொல்வதை நான் கேட்டேன். வேணு போன பிறகு அப்பாவும் அம்மாவும் இரவில் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவளுடைய படிப்பு என்று நான் கேட்டபோது, அதெல்லாம் கல்யாணம் முடிந்த பிறகு பார்க்கலாம். இவ்வளவு நல்ல உறவை விட முடியாது என்று அப்பா பதிலளித்தார். என் பெண் பார்க்க அவர்கள் வந்த நாள் எனக்கு நினைவிருக்கிறது. அம்மா செய்த பலகாரங்களை அடுக்கி வைத்த மேசையைச் சுற்றி அவர்கள் கௌரவத்துடன் அமர்ந்திருந்தனர். ராஜேஷின் அப்பா குடும்பத்தின் பெருமையைப் பற்றி பேசினார் என்றால் அம்மா அவர்களுடைய உறவினர்களின் மதிப்பையும் மரியாதையையும் சொன்னார். நானும் ராஜேஷை பார்த்திருந்தேன். பார்க்க ஸ்மார்ட்டாக இருந்தான். விலையுயர்ந்த உடைகள், கையில் பளபளக்கும் வாட்ச், மரியாதையான நடத்தை. ஆனால் அவனுடைய பேச்சில் எங்கோ ஒரு முரண்பாடு எனக்கு ஆரம்பத்திலிருந்தே தோன்றியது. அப்பா குடும்பத்தின் பெருமையைப் பற்றி சொல்லும்போது அவன் அதை கவனிக்காமல் மொபைலை பார்த்து கொண்டிருந்தான். மாயா சிகப்பு கரை போட்ட செட் புடவை உடுத்தி தலையில் மல்லிகைப்பூ வைத்து தேநீர் கொண்டு வந்தபோது அவன் அவளை அடிமுதல் முடிவரை ஒரு முறை பார்த்தான். அந்த பார்வையில் அன்பை விட ஒரு வகையான உரிமையாளர் பாவம் நிழலிட்டதை நான் மட்டுமே பார்த்தேன். அது வெறும் என் எண்ணம்தான் என்று நான் மனதை தேற்றிக் கொண்டேன். நமாயாவுக்கும் சிறிய கவலைகள் இருந்தன. அன்று இரவு அவள் என் அறைக்கு வந்தாள். அருணேட்டா, எனக்கு இவ்வளவு சீக்கிரம் ஒரு கல்யாணம். என்னுடைய MBA படிக்க ஆசை. அவளது குரல் உடைந்தது. அவருடைய பார்வை எனக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை. என்னை ஏதோ வியாபாரப் பொருள் போல பார்ப்பது போல் இருந்தது. நான் அவளை அருகில் அமர வைத்தேன். குழந்தாய், அதெல்லாம் உன்னுடைய எண்ணம்தான். கல்யாணம் முடிந்த பிறகும் படிக்கலாமே. நான் அவர்களிடம் பேசினேன். அவர்களும் சம்மதித்தார்கள். இவ்வளவு நல்ல ஒரு உறவு இனி கிடைக்குமா என்று தெரியவில்லை. செம்பகச்சேரி போன்ற ஒரு வீட்டில் நீ ராணியாக வாழ்வாய். உன்னுடைய எல்லா கனவுகளும் அங்கே நடந்தேறும். என் வார்த்தைகள் அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. அவளுடைய கவலைகளை என்னுடைய தன்னம்பிக்கை கொண்டு நான் மூடி மறைத்தேன். அந்த பெரிய வீடும் கௌரவமும் பணமும் எங்கள் அனைவரின் கண்ணையும் கூசச் செய்திருந்தது என்பதுதான் உண்மை. நதிருமணம் மிகவும் பிரம்மாண்டமாக நடந்தது. மணக்கலூர் முற்றம் முழுக்க ஆட்கள் கூட்டமும் ஆரவாரமுமாக இருந்தது. ஆடிட்டோரியம் முழுக்க மல்லிகைப்பூவின் மற்றும் சந்தனத்தின் வாசனை நிறைந்திருந்தது. தாலி கட்டும்போது மாயாவின் கண்கள் கலங்கியிருந்தன. சந்தோஷத்தினாலோ பயத்தினாலோ என்று எனக்கு புரியவில்லை. நமாயாவை செம்பகச்சேரிக்கு அனுப்பி வைக்கும்போது அம்மா பொட்டி கண்ணீர் விட்டாள். காரில் ஏறும்போது அவள் என்னை திரும்பி பார்த்தாள். அந்த பார்வை என் நெஞ்சில் ஒரு பாரமாக தங்கியது. இருந்தாலும் அவள் பாதுகாப்பான கைகளில் இருக்கிறாள் என்ற நிம்மதியில் நாங்கள் இருந்தோம். ராஜகுமாரியைப் போல பார்த்துக் கொள்வேன் என்று ராஜேஷ் அப்பாவின் கையை பிடித்து சத்தியம் செய்திருந்தான். முதல் 2 நாட்கள் அவள் தினமும் 3-4 முறை அழைப்பாள். சந்தோஷம் நிறைந்த பேச்சு. அருணேட்டா, இங்கே பெரிய வீடு.
ராஜேஷேட்டாவுக்கு என்மேல் பெரிய அக்கறை. நாங்கள் நேற்று சினிமாவுக்கு போனோம். அம்மா ராஜேஷேட்டாவுக்கு என்மேல் பெரிய அக்கறை. எனக்காக நேற்று ஒரு பட்டுப்புடவை வாங்கிக் கொடுத்தார் என்று அவள் சொன்னாள். அம்மா அதைக் கேட்டு சந்தோஷ கண்ணீருடன் என்னை பார்த்தாள். மூன்றாம் நாள் முதல் அழைப்புகள் குறைந்தன. ஒரு அழைப்பு மட்டுமானது. அதுவும் சீக்கிரம் வைத்து விடுவாள். அருணேட்டா பிசியாக இருக்கிறேன், மாமியார் சமையலறையில் இருக்கிறார், பிறகு அழைக்கிறேன். அவளுடைய குரலிலிருந்த அந்த கிலுகிலுப்பு குறைவது போல எனக்கு தோன்றியது. ஐந்தாம் நாள் அழைத்தபோது அவளது குரல் மெலிந்திருந்தது. என்ன குழந்தாய் ஒரு சோர்வு என்று நான் கேட்டேன். ஒன்றுமில்லை அண்ணாலேசான தலைவலி என்று அவள் சட்டென்று போனை வைத்துவிட்டாள். ஏழாம் நாள் நான் அவளுக்கு அழைத்தபோது ராஜேஷ் தான் போன் எடுத்தான். மாயா குளித்துக் கொண்டிருக்கிறாள். என்ன விஷயம்? அவனுடைய குரலில் அன்று வீட்டிற்கு வந்தபோது இல்லாத ஒரு வகையான கடுமை இருந்தது. ஒன்றுமில்லை, சும்மாதான் அழைத்தேன் அவளிடம் பேச. இங்கே இப்படி அடிக்கடி அழைக்க வேண்டாம். அவளுக்கு இங்கே கணவரின் விஷயங்களை பார்க்க நிறைய வேலை இருக்கிறது. சும்மா ஒவ்வொரு விஷயத்தைச் சொல்லி கவனத்தை திசை திருப்ப வேண்டாம் என்று கூறி பதிலுக்கு காத்திராமல் அவன் போனை கட் செய்து விட்டான். நென்னின் மனதிற்குள் ஒரு நெருடல் ஏற்பட்டது. நான் அம்மாவிடம் இதை கூறியபோது, புதிய வாழ்க்கை அல்லவா, அவர்களுக்கு சிறிது தனிமை வேண்டாமா? நீ சும்மா ஒவ்வொரு விஷயத்தைப் பற்றியும் சிந்தித்து பெண்ணை சங்கடப்படுத்த வேண்டாம் என்று கூறி அம்மா என்னை தேற்றினாள். ஆனால் மாயா ஏதோ மறைக்கிறாள் என்று என் மனம் உறுதியாகச் சொல்லிக் கொண்டிருந்தது. காரணமில்லாத கோபமும் சந்தேகமும் தன்னுடைய விருப்பங்களுக்கு மட்டுமே இணங்க வேண்டுமென்ற பிடிவாதத்தையும் அவள் அந்த கடந்த 10 நாட்களுக்குள் அனுபவிக்கத் தொடங்கியிருந்தாள். ஆனால் குடும்பத்தின் சந்தோஷத்தை கெடுக்க வேண்டாம் என்று நினைத்து எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பி அவள் அனைத்தையும் பொறுத்துக் கொண்டாள். 80ஆம் நாள். கல்யாணம் முடிந்து 10 நாட்கள் நிறைவடைகின்றன. நேரம் இரவு 9 மணியை தாண்டியிருக்கும். அப்பாவும் அம்மாவும் உறங்கப் போயிருந்தனர். மணக்கலூர் வீடு அமைதியாக இருந்தது. நான் அறையில் ஏதோ புத்தகம் படித்துக் கொண்டிருந்தேன். வெளியே மெல்லிய மழை தூறிக்கொண்டிருந்தது. அப்போதுதான் என் போன் அடித்தது. மாயாவின் நம்பர் என். ஹலோ குழந்தாய். மறுமுனையில் ஒரு அமைதி. போன் கட்டாகவில்லை. மெல்லிய ஒரு மூச்சு திணறல் போல. பிறகு ஒரு விம்முதல். மாயா. என்ன ஆச்சு, ஏன் பேசவில்லை குழந்தாய்? என் நெஞ்சு பறை கொட்டத் தொடங்கியது. என் அருணேட்டா. அவளுடைய குரல் 1000 துண்டுகளாக சிதறிப் போயிருந்தது. என்னை இங்கிருந்து கூட்டிக் கொண்டு போ, சீக்கிரம் வா. நான் அதிர்ந்து எழுந்தேன். நாற்காலி சாய்ந்து விழுந்தது. என்ன ஆச்சு குழந்தாய்? ராஜேஷ் எங்கே? அவன் என்ன சொன்னான்? அவன் என்னை அடித்தான். நான் தரையில் விழுந்துவிட்டேன். வயிற்றில் உதைத்தான். எனக்கு மூச்சு திணறுகிறது அருணேட்டா. என்னை கூட்டிக் கொண்டு போகவில்லை என்றால் நான் இந்த நிமிஷமே தற்கொலை செய்து கொள்வேன். அந்த வார்த்தைகள் என் காதில் ஒரு வெடிப்பைப் போல பதிந்தது. குழந்தாய் போனை வைக்காதே, நான் வருகிறேன் என்று நான் கத்தினேன். மறுமுனையில் போன் கட்டானது. என் கையிலிருந்து போன் கீழே விழுந்தது. சத்தம் கேட்டு அப்பாவும் அம்மாவும் பதறி ஓடி வந்தனர். என்னடா? அப்பா என் தோளில் பிடித்து குலுக்கினார். என் முகத்தில் இருந்த பயத்தை அவர்கள் கண்டார்கள். அப்பா, மாயா அவன் அவன் அவளை அடித்தான், வயிற்றில் உதைத்ததாக அவள் வார்த்தைகளை முடிக்க என்னால் முடியவில்லை. அம்மாவின் ஒரு கூச்சல் அந்த இரவின் அமைதியை கிழித்தது. அது மணக்கலூர் தாரவாட்டின் நெஞ்சில் பட்ட கூச்சலாக இருந்தது. என் பிறகு அனைத்தும் இயந்திரமயமானது. அப்பா அறைக்குள் ஓடினார். அலமாரியில் இருந்து காரின் சாவியை எடுத்தார். அம்மா புடவையை கூட சரி செய்யாமல் கதவை திறந்து முற்றத்தில் இறங்கினாள். நான் டிரைவிங் சீட்டில் உட்கார்ந்தபோது என் கைகள் நடுங்கின. ஸ்டேரிங்கில் என் பிடி இறுகியது. சாவியை போட்டு திருப்பும்போது கை நடுங்கியதால் அது கீழே விழுந்தது. நாமனக்கலூரிலிருந்து செம்பகச்சேரிக்கு 40 கிலோமீட்டர் தூரம் உள்ளது. அந்த 40 கிலோமீட்டர் என் வாழ்க்கையின் மிகவும் பயங்கரமான நீளமான பயணமாக இருந்தது. காரின் ஹெட்லைட் வெளிச்சத்தில் இரவையும் இருட்டையும் கிழித்துக் கொண்டு நாங்கள் பறக்கும்போது என் மனதில் 1000 சிந்தனைகள் இருந்தன. ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு யுகமாக தோன்றியது. என் குழந்தைக்கு என்ன ஆயிருக்குமோ பகவானே! அம்மா பின்சீட்டில் அமர்ந்து நெஞ்சிலடித்து அழுது கொண்டிருந்தார். என் குருவாயூரப்பா, என் குழந்தைக்கு எதுவும் ஆகவிடாதே. அப்பா மரத்துப்போன முகத்துடன் ஒரு வார்த்தை கூட பேசாமல் முன்னால் பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய முஷ்டி இறுக பிடித்திருப்பதை நான் கண்டேன். என் மனதிற்குள் குற்ற உணர்வு பற்றி எரிந்தது. அவனுடைய பார்வை பிடிக்கவில்லை என்று அவள் சொன்னாள். நான் தான் அவளை சமாதானப்படுத்தினேன். நீ ராணியாக வாழ்வாய் என்று வாக்கு கொடுத்தது நான்தான். நான் தான் அந்த நரகத்திற்கு அவளை தள்ளிவிட்டேன். ராஜேஷின் அந்த சிரிக்குமானால் கொடூரம் நிறைந்த முகம் என் மனதில் தெரிந்தது. அவனுடைய அந்த கடுமையான குரல், சீக்கிரம் போ மகனே, அப்பா முதன் முதலாக பேசினார். அந்த குரல் கனத்திருந்தது. நான் ஆக்சிலரேட்டரை அழுத்தினேன். ரோட்டின் ஒவ்வொரு வளைவிலும் கார் ஆடியது. செம்பகச்சேரியின் அந்த பெரிய இரும்பு கேட் தூரத்தில் தெரிந்தபோது என் நெஞ்சு துடிப்பு நிற்பது போல தோன்றியது. நான் ஹார்ன் ஒலிக்கவில்லை. கேட்டை தள்ளி திறந்து கார் போர்டிகோவுக்குள் இறைந்து நுழைந்தபோது வீட்டின் முன் கதவை திறந்து ராஜேஷ் வெளியே வந்தான். அந்த பெரிய வீடு அமைதியாகவும் குளிர்ந்து உறைந்தும் இருந்தது. அவனுடைய முகத்தில் ஒரு பாவ மாற்றமும் இல்லை. வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டுகையில் ஒரு சிகரெட்டும் இழுத்துக்கொண்டே அவன் எங்களை பார்த்தான். அந்த புகையை என் முகத்தின் மீதுதான் அவன் ஊதினான். என்ன இந்த அசமயம், ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல்? மாயா தூங்கிவிட்டாள். அவனுடைய கேள்வியைக் கேட்டு அப்பா அவன் அருகில் ஓடினார். என் மகள் எங்கேடா நீசா? அவள் அறையில் இருக்கிறாள். கணவனும் மனைவியும் இடையே ஒரு சிறிய சண்டை. அதெல்லாம் எல்லா வீட்டிலும் இருப்பதுதான். இதற்கு ஏன் இவ்வளவு சத்தம் போட வேண்டும்? நீங்கள் போயிட்டு நாளை காலையில் வாருங்கள். என் அவனுடைய கூச்சமில்லாமையைக் கண்டு நானும் அம்மாவும் உள்ளே ஓடினோம். படுக்கை அறையின் கதவை திறந்தபோது கண்ட காட்சி என் நெஞ்சு உடைந்து போனது. கட்டிலுக்கு கீழே அலங்கோலமான அறையில் தரையில் சுருண்டு கிடந்தாள் மாயா. அறையில் விலையுயர்ந்த வாசனை திரவியத்தின் மணம் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் கடந்து ஒரு வகையான பயத்தின் வாசம் தங்கியிருந்தது. கல்யாணப் புடவையின் ஒரு பகுதி கிழிந்திருந்தது. வயிற்றில் கை அழுத்தி பிடித்து அவள் வலியால் துடித்தாள். அவளுடைய உதடுகள் வெடித்து இரத்தம் வந்திருந்தது.
கழுத்தில் நீலப்பட்ட தடங்கள். எங்களை பார்த்தவுடன் அவள் வெடித்து அழுது கொண்டு கையை நீட்டினாள். என் அருணேட்டா! அந்த கூப்பிடுதலில் அவளுடைய சர்வ நம்பிக்கையும் இருந்தது. அம்மா, என் குழந்தாய் என்று கதறியபடி அவள் அருகில் விழுந்தாள். நான் திரும்பி ராஜேஷின் பக்கம் நடந்தேன். என் சர்வ கட்டுப்பாடும் விலகியிருந்தது. என் கை அவனுடைய காலரை பிடிக்க ஓங்கியதும் அப்பா என்னை தடுத்தார். வேண்டாம் மகனே, ஒரு நிமிஷம் கூட நாம் இனி இங்கே நிற்க வேண்டாம். சட்டம் அதன் வழியில் செல்லட்டும். நான் திரும்பி மாயா அருகில் சென்றேன். அவளை இரண்டு கைகளாலும் தூக்கினேன். ஒரு பூவிதழ் போல பாரமில்லாத என் தங்கை. அவள் என் நெஞ்சில் முகம் சாய்த்து விம்மி அழுதாள். ஒன்றுமாகவில்லைடா, அண்ணா இருக்கிறேன், வா, நாம் போகலாம். அவளையும் கூட்டிக் கொண்டு காருக்குள் செல்லும்போது ராஜேஷ் எங்களை பார்த்து ஏளனமாகச் சிரித்தான். கூட்டிக் கொண்டு போ, கூட்டிக் கொண்டு போ. பெண்ணை அடக்கி குடும்பம் நடத்த தெரியாவிட்டால் இப்படித்தான் இருக்கும். இது எனக்கு புதிதல்ல. அவனுடைய ஆணவத்திற்கு பதில் சொல்லாமல் நாங்கள் காரில் ஏறினோம். அவளையும் கூட்டிக் கொண்டு வீட்டிற்குச் செல்லும் அந்த 40 கிலோமீட்டர் திரும்பும் பயணம் முற்றிலும் அமைதியாக இருந்தது. மாயாவின் மெல்லிய விம்மல்கள் மட்டுமே அந்த காருக்குள் நிறைந்திருந்தன. மணக்கலூரின் தேவதையின் சிறகுகள் ஒடிந்து தொங்கின. என் மாயாவையும் கூட்டிக் கொண்டு நாங்கள் வீட்டிற்குள் திரும்பி வந்தபோது பொழுது விடியவில்லை. 10 நாட்களுக்கு முன்பு சந்தோஷத்துடன் படியேறிச் சென்ற வீட்டிற்கு அவள் ஒடிந்த சிறகுகளுடன் திரும்பி வந்தாள். அந்த திரும்பி வருதல் மணக்கலூர் வீட்டை ஒரு சுடுகாடாக மாற்றியது. சந்தோஷமும் சிரிப்பும் அந்த வீட்டின் படியை விட்டு கீழே இறங்கிப் போயிருந்தது. அம்மாவின் விம்மல்கள் தவிர அந்த வீட்டில் வேறு எந்த அசைவும் இல்லை. என்மாயா அவளது அறையில் அடைந்து கிடந்தாள். அந்த அறையவள் பிறந்து வளர்ந்த அறையவளுக்கு அந்நியமாக தோன்றியது. யாரிடமும் பேசாமல் எதுவும் சாப்பிடாமல் ஜன்னல் வழியாக தூரத்தை பார்த்து அவள் நாட்கணக்கில் படுத்திருந்தாள். ஒரு சத்தம் கேட்டால் அவள் அதிர்ந்து போவாள். கதவை திறக்கும் சத்தம் கேட்டால் அவள் மூலைக்கு போய்ச் சுருங்குவாள். அவளுடைய உள்ளே இருந்த காயம் உடலில் இருந்ததை விட ஆழமானதாக இருந்தது. அதிர்ச்சியிலிருந்து ட்ராமா வெளியே வர அவளால் முடியவில்லை. நாங்கள் டாக்டரை வீட்டிற்கு வரவழைத்து காண்பித்தோம். மருந்துகளுடன் அவளுக்கு அன்பையும் நேரத்தையும் கொடுக்க வேண்டும் என்று டாக்டர் சொன்னார். அவளுக்கு பாதுகாப்பு உணர்வு ஏற்பட வேண்டும் என்று அவர் என்னிடம் குறிப்பாகச் சொன்னார். என் அடுத்த நாட்களில் நாங்கள் சட்டரீதியான நடவடிக்கைகளை தொடங்கினோம். ராஜேஷின் வீட்டார்கள் பலமுறை எங்களை அழைத்தார்கள். முதலில் மிரட்டலாக இருந்தது. அவளை திருப்பி அனுப்பவில்லை என்றால் உங்கள் மகனை வழக்கில் சிக்க வைப்போம். பிறகு சம்மதிக்க வைக்க முயற்சி செய்தனர். பணம் எவ்வளவு வேண்டுமானாலும் தருகிறோம். கடைசியில் மன்னிப்பு கேட்டனர். ஆனால் அப்பா உறுதியான நிலையில் இருந்தார். என் மகளின் உயிர்தான் எனக்கு பெரியது. இனி அவனுடன் ஒரு சமரசத்திற்கும் இல்லை. பெரியது. இனி அவனுடன் ஒரு சமரசத்திற்கும் இல்லை. என் 3 மாதங்களுக்குள்ளேயே அவர்களுக்கு பரஸ்பர சம்மதத்துடன் விவாகரத்து கிடைத்தது. ராஜேஷோ அவனுடைய வீட்டாரோ கோர்ட்டில் ஆஜராகவில்லை. எல்லாம் மிகவும் எளிதாக முடிந்தது. பேப்பர்களில் கையெழுத்திடும்போது மாயாவின் கை நடுங்கவில்லை. ஆனால் அவளுடைய மனதில் இருந்த காயங்கள் ஆறத் தொடங்கியிருக்கவில்லை. நேமாயா திரும்பி வந்தது தெரிந்து உறவினர்கள் ஒவ்வொருவராக வரத் தொடங்கினர்.
சமாதானப்படுத்த என்ற பெயரில். அதில் முக்கியமானவர் சாந்த அத்தையாக இருந்தார், அப்பாவின் சகோதரி. அவர்களுடைய பேச்சில் அன்பை விட அதிகமாக பரிகாசமும் குறை கூறுவதுமே இருந்தது. என்ன இவ்வளவு பெரிய தாரவாட்டில் 10 பவுன் அதிகமாக கொடுத்து கல்யாணம் செய்து அனுப்பிவிட்டு 10 நாள் முடிவதற்குள்ளேயே திரும்பி வர என்ன நடந்தது? மாப்பிள்ளைக்கு என்ன குறை கண்டாய்? அவர் பார்க்க ஒரு ராஜகுமாரனைப் போல இல்லையா என்று அவர்கள் சமையலறையில் அம்மாவிடம் கேட்டார்கள். என் குழந்தையால் அங்கே வாழ முடியவில்லை, சாந்தாவன் அவளை அடித்தான் என்று அம்மா உறுதியாகச் சொன்னாள். ஆமாம் ஆமாம், ஒன்றிரண்டு அடி விழத்தான் செய்யும். அதற்கு பொறுத்து கொள்ளவும் சகித்து கொள்ளவும் பெண்கள் பழகிக் கொள்ள வேண்டும். இல்லையென்றால் குடும்ப வாழ்க்கை முன்னோக்கிச் செல்லாது. இப்போதிருக்கும் பெண்களுக்கு ஆணவம் கொஞ்சம் அதிகம். ஊர் மக்கள் முன்னால் நாம் தான் அசிங்கப்படுகிறோம். குடும்பத்தின் மானம் போய்விட்டது. சாந்த அத்தையின் வார்த்தைகள் ஒரு ஆரம்பம் மட்டும்தான். வெளியே சென்றால் ஊர் மக்களின் கிசுகிசுப்புகள். மாப்பிள்ளையின் குறை அல்ல, பெண்ணின் ஆணவத்தால்தான். கடைக்குச் சென்றால் மக்களின் அனுதாபம் கலந்த பார்வை. எங்கள் குடும்பம் தனிமைப்படுவது போல தோன்றியது என ஒரு நாள் சாந்தா அத்தை மீண்டும் இதையே திரும்ப திரும்பச் சொன்னபோது நான் குறுக்கிட்டேன். அத்தை, உலகத்தில் முதல் முறையாக விவாகரத்து நடப்பதில்லை. என் தங்கையின் உயிர் போவதைக் காட்டிலும் இதுதான் நல்லது. அவள் செத்துப்போகத்தான் அத்தை உனக்கு பிடிக்குமா? இனிமேல் இந்த விஷயத்தைப் பற்றி பேச யாரும் இங்கே வரவேண்டாம். இது எங்கள் வீடு, என் தங்கையை நாங்கள் பார்த்துக் கொள்வோம். என் குரல் உயர்ந்தபோது அவர்கள் ஸ்தம்பித்துப் போனார்கள். அப்பாவும் அம்மாவும் அந்த முடிவுக்கு பூரணமாக ஆதரவளித்தனர். நாங்கள் 4 பேரும் அந்த வீட்டின் 4 சுவர்களுக்குள் ஒருவருக்கொருவர் தாங்களும் நிழலுமாக நின்றோம். 4 மாதங்கள் கடந்தன. மருந்துகளும் எங்களுடைய அன்பும் பலன் கொடுக்கத் தொடங்கின. மாயா மெதுவாக சாதாரண வாழ்க்கைக்கு வர முயற்சி செய்து கொண்டிருந்தாள். அவள் அறையை விட்டு வெளியே வந்தாள். அம்மாவை சமையலறையில் உதவத் தொடங்கினாள். எங்களிடம் சிறிய விஷயங்களைப் பற்றி பேசத் தொடங்கினாள். ஆனால் அந்த பழைய சிரிப்பு, அந்த கிலுகிலுப்பு மட்டும் திரும்பி வரவில்லை. ஒரு நாள் அவள் செய்தித்தாளிலிருந்த ஒரு விளம்பரத்தை வெட்டி என் கையில் கொடுத்தாள். அவளது கைகள் நடுங்கின. திருச்சூர் டவுனில் உள்ள ஒரு நிறுவனத்தில் அக்கவுண்டன்ட் தேவை. நான் விண்ணப்பிக்கட்டுமா அருணேட்டா? அவளுடைய கேள்வியைக் கேட்டு எனக்கு சந்தோஷத்தை தாங்க முடியவில்லை. ஆசைகள் அவள் உள்ளே மரிக்கவில்லை என்பதற்கான சான்றாக இருந்தது அது. நிச்சயமாக நீ வேலைக்கு போக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய MBA கனவை நாம் மீண்டும் தொடங்கலாம். நேர்காணலுக்கு நான் தான் அவளை கூட்டிக் கொண்டு போனேன். நான் வெளியே காத்திருக்கும்போது என் நெஞ்சு படபடவென்று அடித்தது. அவள் சிரித்த முகத்துடன் வெளியே வந்தாள். வேலை கிடைத்துவிட்டது அண்ணா. அன்று மாலை அவள் சொன்னாள், அருணேட்டா, நான் ஹாஸ்டலுக்கு மாறட்டுமா? நான் தனியாக இருக்க வேண்டும். இங்கே இருக்கும்போது பழையதெல்லாம் ஞாபகம் வருகிறது. உறவினர்களின் கேள்விகள். எனக்கு சலித்துவிட்டது. என் அவளது முடிவு எங்களை அதிர்ச்சியடையச் செய்தது. அம்மாவுக்கு பெரிய கவலையாக இருந்தது. குழந்தாயினி இங்கே தனியாக இல்லையல்லவா? நாங்கள் இல்லையா? அம்மா, இது எனக்கு அவசியம். நான் என்னை திரும்பிப் பெற வேண்டும். ஒரு புதிய தொடக்கம் வேண்டும். ப்ளீஸ் அண்ணா, சொல்லி புரியவை. அவளுடைய கண்களில் இருந்த உறுதியை நான் கண்டேன். அது ஒரே நேரத்தில் எனக்கு ஆறுதலையும் கவலையையும் கொடுத்தது.
அடுத்த திங்கட்கிழமை நாங்கள் அவளை திருச்சூரில் உள்ள லேடிஸ் ஹாஸ்டலில் கொண்டு போய்விட்டோம். என் புதிய நகரம், புதிய ஆட்கள், புதிய வேலை. மாயாவின் வாழ்க்கை வேறு ஒரு திசையை நோக்கி நகரத் தொடங்கியது. ஹாஸ்டல் அறை அவளுக்கு ஒரு அடைக்கலமானது. அங்கே அவள் விவாகரத்து ஆன மாயா அல்ல, அக்கவுண்டன்ட் மாயா மட்டுமே. அங்கே அவளுக்கு பூத காலத்தைப் பற்றி நினைத்து அனுதாபப்பட யாரும் இருக்கவில்லை. என் அங்கே வைத்துதான் அவள் அஞ்சலியை பழக்கப்படுத்திக் கொண்டாள். மாயாவின் அதே வயதுள்ள இடைவிடாமல் பேசும் சுறுசுறுப்புள்ள ஒரு பெண். அவளும் அதே நிறுவனத்தில்தான் வேலை செய்தாள். அஞ்சலி மாயாவின் அறைக்கு துணையாக வந்தாள். அஞ்சலி மாயாவின் பூதகாலத்தைப் பற்றி எதுவும் கேட்கவில்லை. அவளுடைய கண்ணில் இருந்த கவலையைப் பற்றியோ அவள் ஏன் தனியாக நிற்கிறாள் என்றோ அவளுக்கு தெரிய வேண்டியிருக்கவில்லை. அவள் பேசியது சினிமாக்களைப் பற்றியும் புதிய பாடல்களைப் பற்றியும் ஆபீஸில் உள்ள வேடிக்கைகளைப் பற்றியும் சாலையோரங்களில் பார்த்த புதிய ஃபாஷன் உடைகளைப் பற்றியும் மட்டும்தான். மெதுவாக மாயாவும் அவளுடன் பேசத் தொடங்கினாள். ஒரு நாள் மாலை வேலை முடிந்து அவர்கள் அறைக்கு வரும்போது அஞ்சலி சொன்ன ஏதோ ஒரு வேடிக்கையை கேட்டு மாயா சத்தமாகச் சிரித்தாள். அந்த பழைய கிலுகிலுப்பான சிரிப்பு. அந்த சிரிப்பைக் கேட்டு அஞ்சலி ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தாள். ஹாய், நீ சிரிக்கும்போது பார்க்க எவ்வளவு அழகாயிருக்கிறாய். நீ எப்போதும் இப்படி சிரித்துக்கொண்டே இருக்கணும். என் அன்று இரவு மாயா என்னை அழைத்தாள். நிறைய நாட்களுக்குப் பிறகு அவள் சந்தோஷமாக பேசுவதை நான் கேட்டேன். அருணேட்டா, நான் இங்கே சுகமாக இருக்கிறேன். அஞ்சலி நல்ல பெண். நாங்கள் அடுத்த வாரம் சினிமாவுக்கு போக பிளான் செய்தோம். ஆறுதலின் ஒரு குளிர்ச்சி என் நெஞ்சின் வழியாக இறங்கியது. என் தங்கை வாழ்க்கைக்கு திரும்பி வருகிறாள். நிங் ஹாஸ்டல் வாழ்க்கையும் வேலையும் மாயாவை நிறைய மாற்றியது. அவள் மேலும் தன்னம்பிக்கை உள்ளவளாக மாறினாள். புடவையை மாற்றி அவள் சுடிதார்களும் குர்திகளும் அணியத் தொடங்கினாள். சம்பளம் கிடைக்கத் தொடங்கியவுடன் அவள் வீட்டில் உள்ள சிறிய தேவைகளுக்கும் பணம் அனுப்பத் தொடங்கினாள். அம்மாவுக்கு மருந்து வாங்க என்று சொல்லி அவள் எனக்கு பணம் அனுப்பி வைத்தாள். நான் ஒரு விடுமுறைக்கு அவள் வீட்டிற்கு வந்தபோது சார்ந்த அத்தையும் வந்திருந்தார். ஆஹா, வேலைக்கு போனவுடன் ஆளே மாறிவிட்டாள் போல. எதுவாக இருந்தாலும் ஒரு வாழ்க்கை போனது என்று நினைத்து இப்படியே நிற்க முடியாதல்லவா என்று அவர்கள் வழக்கம் போல தொடங்கினார்கள். அம்மா அந்த விஷயத்தை மெதுவாக எடுத்துச் சொன்னாள். குழந்தாய், உனக்கு இனி ஒரு வாழ்க்கை வேண்டாமா? நல்ல ஆலோசனைகள் வருகின்றன. தெரிந்த மாப்பிள்ளைதான். அம்மா சொல்லி முடிப்பதற்கு முன்பே மாயா அமைதியாக குறுக்கிட்டாள். வேண்டாமா, எனக்கு இனி ஒரு கல்யாணம் வேண்டாம். ஆண்களைக் கண்டால் எனக்கு பயமாக இருக்கிறது. யாருடைய குரல் உயர்ந்தாலும் நான் நடுங்குவேன். நான் இப்படியே வாழ்ந்து கொள்கிறேன். எனக்கு என் வேலை இருக்கிறது. உங்களை பார்த்து கொள்ள எனக்கு தெரியும். எனக்கு ஒரு துணையும் வேண்டாம். அவளுடைய குரலில் இருந்த உறுதி கண்டு அம்மா அமைதியானாள். அன்றிரவு நான் அவளிடம் பேசினேன். குழந்தாய், எல்லாரும் ராஜேஷைப் போல அல்ல. எனக்கு தெரியும் அருணேட்டா. ஆனால் என் மனது இன்னும் அதற்கு தயாராகவில்லை. எனக்கு இப்போது தேவைப்படுவது அமைதிதான். என்னை கட்டாயப்படுத்த வேண்டாம், ப்ளீஸ். அவளுடைய கண் கலங்குவதை பார்த்தபோது நான் அந்த விஷயத்தை விட்டுவிட்டேன். நாங்கள் அவளை கட்டாயப்படுத்தவில்லை. சொந்த காலில் நிற்க அவள் பழகிவிட்டாளே என்பதுதான் எங்களுடைய மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்தது.
அவளுடைய காயங்கள் பூரணமாக ஆற நேரம் எடுக்கும் என்று எங்களுக்கு தெரியும். 5 வருடங்கள் கடந்து போயின. காலம் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தது. மாயா திருச்சூரில் சொந்தமாக ஒரு பிளாட்டை வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்தாள். அஞ்சலிதான் உடன் தங்கியிருந்தாள். அவள் வேலை செய்த நிறுவனத்தில் இப்போது சீனியர் அக்கவுண்டன்ட். அவள் சொந்தமாக ஒரு கார் வாங்கினாள். MBA என்ற கனவை அவள் பகுதி நேரமாக படித்து முடித்தாள். அந்த பழைய எதற்கும் பயந்து கொண்டிருந்த வெகுளியான பெண் அவள் அல்ல. வாழ்க்கையை நிதானத்துடன் பார்க்க பழகிய சொந்த முடிவுகள் எடுக்க திறமை உள்ள பொருளாதார ரீதியாக சுதந்திரமான ஒரு பெண்ணாக அவள் மாறியிருந்தாள். அவளுடைய பார்வைகளில் பெரிய மாற்றம் வந்தது. அவள் நிறைய படிக்கத் தொடங்கினாள். அஞ்சலியுடன் சிறிய பயணங்கள் போனாள். மணக்கலூரின் வீட்டிற்கு அவள் வரும்போது அந்த வீட்டின் ஐஸ்வர்யம் திரும்பி வந்தது போல எங்களுக்கு தோன்றியது. அவள் சிரிக்கப் பழகியிருந்தாள். ஆனால் அந்தச் சிரிப்புக்கு இப்போது முதிர்ச்சியின் மற்றும் அனுபவங்களின் ஆழம் இருந்தது. அவளுக்கு 30 வயது பூர்த்தியான சமயத்தில்தான் அப்பா மீண்டும் அந்த விஷயத்தை எடுத்துச் சொன்னார். குழந்தாய், நாங்கள் இருக்கும் காலத்திலேயே உனக்கு ஒரு துணை வேண்டும். இது எங்களுடைய சுயநலம்தான். நீ தனியாக இருப்பதை நினைத்து பார்க்க எங்களுக்கு முடியவில்லை. உன்னை கட்டாயப்படுத்தவில்லை. நீ யோசித்துப் பார். இந்த முறை மாயா எதிர்க்கவில்லை. அவள் அப்பாவின் கைகளை பிடித்தாள். ஒரு புன்னகை மட்டுமே செய்தாள். பார்க்கலாம் அப்பா. அந்த பார்க்கலாம் என்ற வார்த்தையில் எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருந்தது. அஞ்சலிதான் பிரவீனின் திருமண ஆலோசனையை கொண்டு வந்தாள். பிரவீன் அவளுடைய ஒரு தூரத்து உறவினர், ஒரு கல்லூரி ஆசிரியர், இலக்கியத்தையும் பயணங்களையும் நேசிக்கிற ஒரு நபர். முதல் மனைவி 2 வருடங்களுக்கு முன்பு ஒரு நோயின் புற்றுநோய் காரணமாக இறந்து போனவர். அவர்களுடைய முதல் சந்திப்பு திருச்சூரில் உள்ள ஒரு சிறிய காபி கடையில் நடந்தது. நானும் அஞ்சலியும் உடனிருந்தோம். ஆனால் நாங்கள் அவர்களுக்கு பேச வாய்ப்பு கொடுத்து சற்று விலகி நின்றோம். மாயா எதையும் மறைக்கவில்லை. அவளது வாழ்க்கையில் நடந்த அனைத்தும், அந்த 10 நாட்களின் நரகமும் அதற்கு பிந்தைய உயிர் பிழைத்தலும் அனைத்தையும் அவள் பிரவீனிடம் வெளிப்படையாகச் சொன்னாள். என் பிரவீன் அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தான். பிறகு அமைதியாகச் சொன்னான், மாயா, எனக்கும் ஒரு பூதக்காலம் இருக்கிறது. இழப்பின் வலி எனக்கும் நன்றாகத் தெரியும். என் மனைவியின் கடைசி நாட்களில் நான் தான் எல்லாம். எனக்கு தேவைப்படுவது என்னை தீர்ப்பிடாத ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நண்பரைத்தான், ஒரு வாழ்க்கை துணையைத்தான். மாயாவின் பூதக்காலம் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. எனக்கு மாயாவின் எதிர்காலம்தான் முக்கியம். மாயாவுக்கு சம்மதமென்றால் நாம் இந்த வாழ்க்கையை ஒன்றாக தொடங்கலாம். என்னவனுடைய வார்த்தைகளில் இருந்த நேர்மையும் முதிர்ச்சியும் மாயாவின் மனதை தொட்டது. அவள் என்னையும் அஞ்சலியையும் பார்த்து ஒரு புன்னகை செய்தாள். அந்த புன்னகையில் சம்மதம் இருந்தது. நம்மாயாவின் மற்றும் பிரவீனின் திருமணம் எளிமையான சடங்குகளுடன் ஒரு பதிவு அலுவலகத்தில் நடந்தது. ஆடம்பரத்தின் பகட்டோ ஆட்கள் கூட்டத்தின் ஆரவாரமோ இல்லாமல் மணக்கலூர் வீட்டில் வைத்து நெருங்கிய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் மட்டுமே ஒரு சிறிய சத்யாவுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டது. சாந்த அத்தையும் வந்திருந்தாரானால் இந்த முறை அவர்களுடைய முகத்தில் பரிகாசம் இல்லை, ஆச்சரியம் இருந்தது. அதிர்ஷ்டசாலி என்று அவர்கள் அம்மாவிடம் ரகசியமாக கூறுவதை நான் கேட்டேன். அந்த பழைய எதற்கும் பயந்து கொண்டிருந்த வெகுளியான பெண் அவள் அல்ல.
வாழ்க்கையை நிதானத்துடன் பார்க்க பழகிய, சொந்த முடிவுகள் எடுக்க திறமை உள்ள, பொருளாதார ரீதியாக சுதந்திரமான ஒரு பெண்ணாக அவள் மாறியிருந்தாள். அவளுடைய பார்வைகளில் பெரிய மாற்றம் வந்தது. அவள் நிறைய படிக்கத் தொடங்கினாள். அஞ்சலியுடன் சிறிய பயணங்கள் போனாள். மணக்கலூரின் வீட்டிற்கு அவள் வரும்போது அந்த வீட்டின் ஐஸ்வர்யம் திரும்பி வந்தது போல எங்களுக்கு தோன்றியது. அவள் சிரிக்கப் பழகியிருந்தாள். ஆனால் அந்தச் சிரிப்புக்கு இப்போது முதிர்ச்சியின் மற்றும் அனுபவங்களின் ஆழம் இருந்தது. அவளுக்கு 30 வயது பூர்த்தியான சமயத்தில்தான் அப்பா மீண்டும் அந்த விஷயத்தை எடுத்துச் சொன்னார். குழந்தாய், நாங்கள் இருக்கும் காலத்திலேயே உனக்கு ஒரு துணை வேண்டும். இது எங்களுடைய சுயநலம்தான். நீ தனியாக இருப்பதை நினைத்துப் பார்க்க எங்களுக்கு முடியவில்லை. உன்னை கட்டாயப்படுத்தவில்லை. நீ யோசித்துப் பார். இந்த முறை மாயா எதிர்க்கவில்லை. அவள் அப்பாவின் கைகளை பிடித்தாள். ஒரு புன்னகை மட்டுமே செய்தாள். பார்க்கலாம் அப்பா. அந்த பார்க்கலாம் என்ற வார்த்தையில் எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருந்தது. நஞ்சலிதான் பிரவீனின் திருமண ஆலோசனையை கொண்டு வந்தாள். பிரவீன் அவளுடைய ஒரு தூரத்து உறவினர், ஒரு கல்லூரி ஆசிரியர், இலக்கியத்தையும் பயணங்களையும் நேசிக்கிற ஒரு நபர். முதல் மனைவி 2 வருடங்களுக்கு முன்பு ஒரு நோயின் புற்றுநோய் காரணமாக இறந்து போனவர். வருடங்கள் கழித்து மணக்கலூரின் முற்றத்தில் அதே மாமரத்தடியில் பிரவீனின் தோளில் சாய்ந்து கொண்டு தன் மகளுடன் விளையாடும் மாயாவை பார்த்து கொண்டிருந்தேன். ககனா முற்றத்தில் ஓடி விளையாடுகிறாள். அவளுடைய சிரிப்பு மாயாவின் பழைய சிரிப்பின் அதே கிளுகிளுப்புடன் இருக்கிறது. நான் அவளுடைய சந்தோஷத்தை பார்க்கும்போது என் மனம் வருடங்கள் பின்னோக்கிச் சென்றது. செம்பகச்சேரிக்கு சென்ற அந்த 40 கிலோமீட்டர் பைத்தியக்கார பயணம், வலியால் துடித்த அவளுடைய உருவம், சாந்த அத்தையின் குத்தலான வார்த்தைகள், ஹாஸ்டல் அறையில் அவளது தனியிருப்பு. என்னன்று அவளை அங்கிருந்து கூட்டிக் கொண்டு வர நாங்கள் காட்டிய தைரியம் அது மட்டுமே சரி. உறவினர்களும் ஊர் மக்களும் என்ன சொல்வார்கள் என்று சிந்தித்திருந்தால் ஒருவேளை என் தங்கை இன்று உயிருடன் இருந்திருக்க மாட்டாள். 10 நாட்களால் உடைந்த அந்த கல்யாணம் ஒரு துயரம் அல்லாது ஒரு பாடம். வேதனை நிறைந்த ஒரு பாடம். என் அன்று நடந்தது அனைத்தும் நல்லதுக்குத்தான் என்று நான் அறியாமல் சொல்லிவிட்டேன். நான் ஒரு பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய செல்வம் தங்கமோ பணமோ கௌரவமான குடும்பமோ அல்ல, மாறாக சொந்தக்காலில் நிற்பதற்கான திறமையும் நெருக்கடிகளை சமாளிப்பதற்கான தன்னம்பிக்கையும் தான். எந்த ஒரு வீழ்ச்சியிலும் தாங்கலாக நிற்கும் அவளை தீர்ப்பிடாத ஒரு குடும்பம் இருந்தால் எந்த இருட்டிலிருந்தும் அவள் வெளிச்சத்திற்கு திரும்பி வருவாள். என் மாயாவின் ஆகாயம் இப்போது தெளிந்திருக்கிறது. அங்கே பயத்தின் கார்மேகங்கள் இல்லை. அன்பின், சுதந்திரத்தின், நம்பிக்கையின் நட்சத்திரங்கள் மட்டுமே. நான் என் மருமகனை பார்த்து புன்னகைத்தேன். இவளையும் நாங்கள் பறக்க பழக்குவோம், சொந்த காலில் நிற்க பழக்குவோம், சொந்த ஆகாயத்தை கண்டுபிடிக்க பழக்குவோம்.